வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அதிமுக ஐந்தாவது மேற்கு வட்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக ஒன்பது பேர் கொண்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் தொகுதிக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களாக சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் புவன் வடிவேல், வடசென்னை தெற்கு கிழக்கு தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் தனசேகரன், வடசென்னை தெற்கு கிழக்கு தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணைத் தலைவர் நவாஸ் அக்பர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். திருவொற்றியூர் மேற்கு பகுதியான ஐந்தாவது மேற்கு வட்டத்திற்கான பாக கிளை கழக பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு நிகழ்ச்சி இன்று பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை அஜாக்ஸ் அருகில் அமைந்துள்ள வி கே மினி ஹாலில் திருவொற்றியூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே குப்பன் தலைமையில் ஐந்தாவது வட்ட பொறுப்பாளர் வி சுரேஷ் பாலாஜி மற்றும் ஐந்தாவது வட்ட அம்மா பேரவை செயலாளர் எஸ் வேலு ஏற்பாட்டில் நூத்தி பதினெட்டு முதல் நூத்தி இருபத்தி மூன்று மற்றும் நூத்தி எழுபத்தி இரண்டு முதல் நூத்தி எழுபத்தி ஆறு ஆகிய பதினோரு பூத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் புவன் வடிவேல் மற்றும் தனசேகரன் கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினர். மேலும் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஐந்தாவது மேற்கு வட்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.